நாம் கொண்டைக்கடலையில் இருக்க நார் சத்து நம்மளோட உடம்புக்கு ரொம்ப தேவைன்னு சிறு வயதுலேருந்து பெரியவங்க வரையிலும் நம்ம சாப்பிட்டு வரோம். அப்போ கருப்பு சன்னா, சாண்டல் சன்னா பார்த்துருக்கோம். பச்சை கலர் கொண்டைக்கடலை ரொம்ப அவைலபிளாகவே இருக்குது. இதில் அதிக நார் சத்து இருக்குது. அதனால் உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நம்ம மற்ற சுண்டல் போலவே எடுத்துக்கலாம். அதுபோல் நீரிழிவு நோயாளிகள், டைப் டூ அந்த டயபெட்டிஸ் நோயாளிகள் இந்த கொண்டக்கடலையை வாரம் ரெண்டு முறை எடுத்து வரும் பொழுது உங்களுக்கு நல்ல நீரிழிவு மருந்து மாத்திரைகளோடு கட்டுப்படுறதும் உங்களால் காண முடியும். அதுபோல் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு இது வாரம் ஒரு மூணு முறை சாப்பிட்டிங்கன்னா கூட அந்த நார் சத்து உங்களோட மலத்தை லெகுவாக்குற பண்பு இந்த பச்சை கொண்டைக்கடலையில் இருக்குது. எல்லா பக்கமும் இது கிடைக்கல, ஆனாலும் உங்கள் உங்கள் கடைக்காரர்கிட்ட சொல்லி வச்சு வரும்போது அவர் கொள்முதல் பண்ணி கொண்டு வந்து உங்களுக்கு தருவார். சேர்த்துக்குங்க வாரம் ரெண்டு முறை.